Voice of Tamil twenty four.
Vijay டிவியில் உள்ள பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட புகழ் குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மூலம் பிரபலமானார். அதன் பின்னர் அவருக்கு தற்போது சினிமா வாய்ப்புகளும் அதிகரித்து வருகிறது. சில படங்களில் ஹீரோவாகவும் அவர் நடித்து வருகிறார். இந்நிலையில் அவ்வப்போது புகழ் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ரீல்ஸ் வீடியோக்களை பதிவு செய்து வரும் நிலையில் தற்போது அவர் முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பொம்மையை நாற்காலியில் உட்கார வைத்து அவருடன் பேசும் வீடியோவை வெளியிட்டுள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் தனது பிசினஸ் பார்ட்னர் என்றும், இனிமேல் உன்னுடன் பிசினஸ் செய்ய எனக்கு விருப்பமில்லை, எனக்கு செட்டில் பண்ணிவிடு, என்னுடைய நம்பரை பிளாக் செய்துவிடு என்று அவரை அடிக்க கை ஓங்குவது போன்ற காட்சியும் அந்த வீடியோவில் இடம்பெற்றுள்ளது. காமெடியாக உருவாக்கப்பட்ட இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் இந்த வீடியோவுக்கு ஏராளமான லைக்ஸுகளும் கமெண்ட்டுகளும் குவிந்து வருகிறது. மேலும் உங்களை மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியில் எதிர்பார்த்தோம், நீங்கள் ஏன் வரவில்லை என்றும் பல ரசிகர்கள் கேள்விகளை எழுப்பி வரும் நிலையில் அதற்கு இதுவரை புகழ் ஒரு பதிலும் அளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்பர் இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் பழைய நம்பர் எடுத்துகிட்டு புது நம்பர் போடு. டபுள் நைன் ஆ போட்டு அதை போட்டு. ஓகே, சேவ் பண்ணு ஃபஸ்ட்டு. சே சேவ் பண்ணு. ம் சேவ் பண்ணு. நான் கூப்பிட்றேன். நான் இப்போ ஃபோன் மட்டும் அட்டன் பண்ண, புரியுதா? நான் அப்படியே செல்லமாக இருக்குதா, டென்ஷன் ஆகுது.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.